Welcome to Manthira Alayam. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, அமாவாசை ஸ்பெஷல் பற்றி இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். அடுத்ததாக அரச மரம் பற்றி இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். முதலில் அமாவாசை. நமது முன்னோர்களும் பெற்றோர்களும் ஏற்கனவே இறைவனடி சேர்ந்திருந்தாலும் அவர்கள் அனைவரின் ஆன்மாக்களும் நம்மை எங்கிருந்தோ ஆசீர்வதித்து கொண்டிருக்கிறார்கள் என்பது தொடர்ந்து இந்துக்களால் நம்பப்பட்டு வரும் ஐதீகம். நமது முன்னோர்களின் ஆன்மாக்கள் நம்மை சுற்றி எங்கும் வியாபித்து கொண்டிருக்கிறது. மறுபிறவிகள் எடுத்தாலும் அல்லது முக்தியை அடைந்தாலும் அல்லது பித்ரு லோகத்திலேயே இருக்கும் காலத்திலும் நம் பித்ரு பூஜைகள் எவ்விதம் அவர்களை சென்றடைகின்றன. சரீரத்தை விட்டுவிட்ட ஜீவன் மரணமடைந்த தினத்திலிருந்து 9 நாட்கள் சரீரமில்லாமல் இப்பூ உலகிலேயே வாசம் செய்கிறது. இந்த 9 நாட்களும் அந்த ஜீவனின் பசி, தாகம் ஆகியவற்றை போக்குவதற்காகவே தான் விசேஷ பூஜைகள் செய்கிறோம். 10வது தினத்தன்று அந்த ஆத்மாவிற்கு கட்டை விரல் போன்ற அளவும் அமைப்பும் கொண்ட சூட்சும சரீரம் ஏற்படுகிறது. அந்த சூட்சும சரீரத்தின் மூலம் அந்த ஆத்மாவின் மேல் உலக பயணம் ஆரம்பிக்கிறது. அன்றுதான் ஒரு சிறிய சடங்கு மூலம் அந்த ஜீவனுக்கு நாம் விடை கொடுத்து அனுப்புகிறோம். பின்பு சந்திரன், செவ்வாய் போன்ற பல கிரகங்களையும் கடந்து 6வது மாதம் அந்த ஜீவன் அழகான நீரூற்றுகளின் சோலைகளும் அட்சயவடம் என்ற விருட்சங்களும் குன்றுகளும் நிறைந்த பித்ருக்களின் உலகை அடைகிறது. 6 மாத இடைவிடாத பயணத்தால் ஏற்பட்ட களைப்பு நீங்க அந்த ஜீவன் மனமகிழ்ச்சியுடன் பூமியில் தனது பிள்ளைகள் திதி பூஜையின் மூலம் அளிக்கும் உணவை அமுதமுண்டு அதனால் மனநிறைவு பெற்று தங்களுக்கு பக்தியுடன் உணவளித்ததற்காக தனது குழந்தைகளை ஆசீர்வதிக்கின்றது. சிறிது காலம் பித்ருக்களின் உலகில் தங்கி இளைப்பாறி மனநிறைவு பெற்ற அந்த ஜீவன் மீண்டும் தன் பயணத்தை தொடர்கிறது. தான் உலகின் உடலை துறந்து ஓராண்டு முடிவில் அதே திதியன்று தர்ம தேவதையின் வைவஸ்வதம் என்ற தலைநகரத்தை அடைகிறது. மிகப்பெரிய புண்ணிய நகரமாகிய இதன் அழகையும் ஒளியையும் புண்ணிய ஸ்தலமான புனிதத்தையும் புராண நூல்கள் விவரிக்கின்றன. பூவுலகில் வாழ்ந்தபோது தெய்வத்திடம் பக்தி சக்தியை கடைபிடித்தல், மற்ற உயிர்களின் கருணை, திருக்கோயில்களை தரிசிப்பது, புனர்நிர்மாணம் செய்வது, புண்ணிய நதிகளில் நீராடுதல், பித்ரு பூஜைகளை தவறாது செய்தல் போன்ற புண்ணிய காரியங்களை செய்துள்ள உத்தம ஜீவன்களை தர்மராஜன் தங்கமயமான தனது சிம்மாசனத்திலிருந்து இறங்கி வந்து கையை பிடித்து அன்புடன் வரவேற்று சம ஆசனம் அளித்து மரியாதை செய்து அவரவரது புண்ணிய காரியங்களுக்கேற்ப பிற புண்ணிய உலகங்களுக்கு அனுப்பி வைக்கிறார். அந்த புண்ணிய உலகங்களில் தாங்கள் செய்துள்ள நற்செயல்களுக்கு ஏற்ற காலம் வரை சுகங்களை அனுபவித்து அந்த உத்தம ஜீவன்கள் மீண்டும் பூமிக்கு திரும்பி முற்பிறவியை விட உயர்ந்த பிறவியை எடுக்கிறார்கள். இதற்காக மாறாக உலகில் வாழ்ந்தபோது மமதையினால் பாவம் செய்தவர்கள் புண்ணிய உலகத்துக்கு செல்லாமல் வேறு சில உலகங்களுக்கு சென்றுவிட்டு மீண்டும் பூவுலகில் மனிதர்களாகவே அல்லது பிராணிகளாகவோ அல்லது புழு பூச்சிகளாகவோ பிறவி எடுக்கின்றனர். இவ்விதம் பிறவி, மரணம், மறுபிறவி என்ற பயணத்தின் போது அவர்களுடைய பிள்ளைகள், பெண்கள், பேரன்கள், பேத்திகள் செய்யும் பித்ரு பூஜையின் பலன்கள் சூரிய பகவானால் நம்மிடமிருந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டு இதற்காகவே என்றே படைக்கப்பட்டுள்ள பித்ரு தேவைகளின் திருக்கங்களை ஒப்படைக்கப்படுகின்றன. அவ்விதம் ஒப்படைக்கப்பட்ட பித்ரு பூஜா பலன்களை பித்ரு தேவைகள் எடுத்து சென்று நமது மறைந்த மூதாதையர் எங்கு இருக்கிறார்களோ, எப்பிறவி எடுத்திருக்கிறார்களோ அதற்கு ஏற்ப உணவாகவும் நீராகவும் மாற்றி கொடுத்து விடுகின்றனர். இதனால் பசி தாகம் நீங்கி நமது முன்னோர்கள் மனநிறைவு அடையும் போது அந்த புண்ணியத்தின் பலனை பித்ரு தேவதைகள் ஏற்று சூரிய பகவானின் அளித்து விடுகின்றனர். சூரியன் அந்த பலனை நமக்கு திரும்ப தந்து விடுகிறார். நமது முன்னோர்கள் சிலர் மகத்தான புண்ணியத்தை செய்து அதன் பலனாக பிறப்பு இறப்பு அல்லது முத்தி நிலையை அடைந்திருந்தால் அத்தகைய பித்ருக்களுக்கு நாம் செய்யும் பூஜா பலன்கள் இறைவனே ஏற்றுக்கொண்டு அதற்கு பிரதிபலனாக பல நன்மைகளை நமக்கு அளித்தருள்கிறார். நமது முன்னோர்களின் எவரொருவர் முக்தி நிலையை அடைந்துள்ளனர் என்பதை நாம் தெரிந்து கொள்ள முடியாதால் பித்ரு பூஜைகள் தொடர்ந்து நாம் செய்ய வேண்டும் என சப்தரிஷிகள் உறுதியாக கூறியுள்ளார். நாம் செய்யும் எந்த பித்ரு பூஜையும் வீணாவதில்லை. அதனால் திருப்தியையும் மனநிறைவையும் மகிழ்ச்சியையும் அடைந்து நம் பித்ருக்கள் நம்மை ஆசீர்வதிக்கும் போது அந்த ஆசி நம்மை ஏராளமாக துன்பங்களிலிருந்து காப்பாற்றி விடுகிறது. அதனால்தான் பித்ரு பூஜைகளின் மகத்தான புண்ணிய பலன் அளவற்று என்பதையும் எக்காரணத்தை கொண்டும் பித்ரு பூஜைகளை விட்டுவிடக்கூடாது என்றும் மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி வருகிறோம். ஆதாரம்: பூர்வ புண்ணிய நிர்ணயசாரம், கருடன புராணம், பவிஷ்ய புராணம், ஸ்ரீமத் மகாபாரதம் முதலிய நூல்கள் உண்டு. அடுத்ததாக அரச மரம் பற்றி இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். ஒரு ஊரில் 7 அரச மரங்கள் இருந்தால் அங்கே மழை பெய்தே தீரும் என பெரியவர்கள் சொல்ல கேட்டிருப்போம். ஏன் அவ்வாறு சொல்லி இருக்கிறார்கள் என்றால் அதிலுள்ள நன்மைகள் அப்படி. மரங்களுக்கெல்லாம் அரசன் அரச மரம். நன்கு வளர்ந்த அரச மரம் அதிகபட்சமாக சுமார் 100 அடி உயரமும் 10 அடி குறுக்களவும் கொண்டவையாக வளரும் பெரிய மரம் இது. இவற்றில் பலனும் மிக பெரியது. அதனால்தான் நமது முன்னோர்கள் அவர்களின் வாழ்க்கையில் இம்மரத்திற்கு அதிக அளவு முக்கியத்துவம் கொடுத்து வந்துள்ளனர். எந்த சூழ்நிலையிலும் யாரும் இதை வெட்டிவிடவே கூடாது என்பதற்காகவே இறைவன் பெயரை பயன்படுத்தி ஆன்மீக ரீதியில் அணுகி வழிபடச் செய்தனர். அவ்வளவு முக்கியத்துவம் சிறப்பும் பெற்றது இந்த அரச மரம். புத்தருக்கு போதி மரத்தின் கீழ் ஞானம் கிடைத்ததாக சொல்லப்படுகிறது. அந்த போதி மரம் வேறெதுவும் இல்லை, அரச மரம்தான். ஆக்சிஜன் என்கிற பிராணவாயுதான் மூளைக்கான உணவு. வளர்ச்சிதை மாற்றத்திற்கு சிதைகிற உடலை சரிக்கட்டுவதில் பிராணவாயுவின் பங்கே மிக மிக அதிகம். பிராணன் என்கிற உயிர்வளியை நன்கு வளர்ந்த ஒரு அரச மரம் நாளொன்றிற்கு சுமார் 2400 கிலோ வரை வெளியிடுகிறதாம். ஒரு மனிதனுக்கு தேவையான உயிர்வளியின் அளவு நாளொன்றிற்கு 800 கிராம் மட்டுமே. அப்படியானால் ஒரு மரம் எத்தனை பேருக்கு உதவுகிறது என கணக்கிட்டுக் கொள்ளுங்கள். இதற்கு அரச மரம் என்று பெயர் வைத்ததில் அவரதே இல்லை. இந்த அரச மரத்திற்கு மற்றொரு சிறப்பு, இரவு நேரத்திலும் பிராணவாயுவை வெளியிடுகிறதாம். இவ்வளவு பெரிய உயிராற்றலின் கீழ் யார் தொடர்ந்து அமர்ந்திருந்தாலும் ஆரோக்கியமும் சிந்தனை தெளிவும் ஞானம் பெற்று சிறந்த சிந்தனைவாதியாக உருவாகலாம் என்பதில் சந்தேகமில்லை. இந்த கோடையின் துவக்கத்திலேயே மிக வெப்பத்தால் படுகிற வேதனையை கடுமையாக அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். அருகில் ஏதாவது அரச மரம் இருந்தால் அதனடியில் சிறிது நேரம் அமர்ந்து பாருங்கள். இறைவன் மனித குலத்திற்கு வழங்கிய அருட்கொடையில் பாக்கியத்தை உணர முடியும். கோடைக்கு தகுந்தபடி புதிய தளிர் இலைகளுடன் தயார்படுத்தியிருக்கும் அழகையும் அந்த அரச மரத்தில் நாம் பார்க்கலாம். அஸ்வத்தம், அச்சுவத்தம், திருமரம், போதி, கவலை, பேதி, கணவம், சராசனம், மிப்பலம் இதுவெல்லாம் அரச மரத்தின் மற்றொரு பெயர்கள். எல்லா பறவைகளுக்கும் இரவு அடைவதற்கு எல்லா மரங்களும் தேர்ந்தெடுக்காது. ஆனால் பெரும்பாலும் பறவைகள் இரவு இருப்பிடமாக அரச மரத்தையே விரும்புகின்றனர். பல்லுயிர் சூழல் பெருக்கத்தில் உதவுவதில் பெரும் பங்கை கொடுப்பது அரச மரங்களே. இதன் பழங்கள் பறவைகள் விரும்பி உண்ணும் என்பது இன்னும் சிறப்பு. சில தோஷங்களுக்கு சில மரங்கள் நடுவது ஒரு பரிகாரமாக அமைகிறது. அந்த வகையில் அரச மரம் சிறந்த மரமாக திகழ்கிறது. இனியாவது இதன் மகத்துவத்தை உணர்ந்து வேறு அந்நிய மரங்களை தவிர்த்து வாய்ப்புள்ள இடங்களில் எல்லாம் நமது மண்ணின் மரமான அரச மரத்தை நட்டு இந்த பூமியை குளிர்வித்து மழையை ஈர்த்து சுகமாக நல்ல காற்றினை வரும் தலைமுறையை சுவாசித்து செய்வோம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். என்றும் அன்புடன் நன்றி, வணக்கம்.